ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டூ மை சேனல் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் என் கொழுந்தனாருக்கு திடீரென்று எங்கிருந்து இவ்வளவு பணம் வந்தது என்று தெரியவில்லை நாங்கள் ஒரு ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் ஆனால் திடீரென்று இவ்வளவு பணம் வந்தது என் புரிதலுக்கு அப்பாற்பட்டதாக இருந்தது நான் சில ஆண்டுகளுக்கு முன்பு என் கணவனை இழந்த விதவை என் பின்னாலோ முன்னாலோ யாருமே எனக்கு இல்லை எனக்கு ஒரு எட்டு வயது மகன் இருந்தான் எனது திருமணம் மிக இளம் வயதிலேயே நடந்தது இப்பொழுது எனக்கு வயது இருபத்தைந்து வயது என் கணவரின் மறைவுக்கு பிறகு எனக்கு என் கொழுந்தனார் மட்டும்தான் ஆதரவாக இருந்தார் என் தாய் வீட்டில் என் அம்மா மட்டும்தான் இருந்தார்கள் எனக்கு திருமணம் முடிந்த அடுத்த ஆண்டே என் தாயும் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டார் மற்ற எந்த உறவினர்களிடமிருந்தும் எனக்கும் என் மகனுக்கும் ஆதரவு கிடைக்கும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை அதனால் என் என் கணவரின் தம்பியுடன் வாழ முடிவு செய்தேன் என் தூரத்து உறவினர்கள் வந்து என் கொழுந்தனார் எனக்கு ஒரு அந்நிய ஆண் என்றும் நான் அவருடன் ஒரே வீட்டில் வாழக்கூடாது என்றும் எனக்கு புரிய வைக்கத் தொடங்கினார்கள் அப்பொழுது நான் அவர்களிடம் நீங்கள் என்னை இங்கு உங்கள் வீட்டில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்வேன் ஆனால் என் பேச்சை கேட்டவுடன் அவர்கள் அமைதியாகி விடுவார்கள் இந்த காலத்தில் யாரும் யாருக்கும் சுமையாக இருக்க விரும்பவில்லை ஆனால் என் குழந்தனால் எனக்கும் என் மகனுக்கும் ஆதரவாக இருப்பேன் என்று எனக்கு உறுதி அளித்தார் எல்லோரும் எங்களை தொந்தரவு செய்தனர் நாங்கள் ஒரே வீட்டில் இருப்பது தவறு என்று கூறினார்கள் இருந்தபோதிலும் யாரும் என்னை தங்களுடன் தங்க வைக்க தயாராக இல்லை மக்கள் வெறுமனே பேச மட்டுமே தெரிந்தவர்கள் என்பதை நான் புரிந்து கொண்டேன் மக்களுக்கு என் மீது உண்மையாக அக்கறை இருந்திருந்தால் அவர்கள் எனக்கு ஆதரவு அளித்திருப்பார்கள் ஆனால் அவர்கள் யாருக்கும் என் மீது அக்கறை இல்லை அவர்கள் நோக்கம் என்ன தொந்தரவு செய்வது மட்டுமே வேறு எதுவும் இல்லை நான் ஒரு தனிப்பகுதியில் வாழ முடிவு செய்தேன் அப்பொழுது என் கொழுந்தனார் அந்த பகுதியின் சூழ்நிலையை சரி சரியில்லை என்று அங்கு பெண்கள் தவறாக பயன்படுத்தப்படுகிறார்கள் என்றும் நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன் என்று கூறினார் பிறகு அவர் தான் ஒரு ஒருவன் போதும் உங்களையும் உன் மகனையும் கவனித்துக் கொள்ள மேலும் உங்களை கவனித்துக் கொள்வது என்னுடைய பொறுப்பு என்றார் என் கணவனின் தம்பி பேச்சை கேட்டு எனக்கு மிகவும் ஆறுதலாக இருந்தது ஆனால் இந்த உலகின் பேச்சுக்கள் என்னை தொந்தரவு செய்தனர் பிறகு என் கணவனின் தம்பி நாம் இந்த இடத்தை விட்டு வேறு எங்கேயாவது செல்வோம் என்று யோசனை கூறினார் அவரது இந்த பேச்சை எனக்கு மிகவும் பிடித்தது அதனால் நான் நகரத்தை விட்டு வெளியேறினேன் இங்கு எங்களை யாருக்குமே தெரியாது நாங்கள் யாரிடமும் பேசவில்லை எந்த உறவும் வைத்துக் கொள்வதில்லை ஏனென்றால் எங்கள் உறவின் மீது மீண்டும் கேள்விகள் எழுப்பப்படும் அக்கம் பக்கத்தில் உள்ள எந்த பெண்ணாவது என் வீட்டிற்கு வந்து என்னையும் என் கணவனின் தம்பியையும் உறவைப் பற்றி பல கேள்விகளை கேட்பார்கள் நான் அவன் என்னுடைய தம்பி என்று பதிலளிப்பேன் அதனால் இந்த பகுதியில் எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படவில்லை என் திருமணத்தின் போது இருந்த நகைகள் என்னிடம் இருந்தனர் அதை விற்று நாங்கள் இங்கு வந்தோம் அதற்கு முன்பே என் கொழுந்தனார் ஒரு தொழிலை தொடங்கினார் அவரது தொழில் பகலில் இரு மடங்காகவும் இரவில் நான்கு மடங்குகளாகவும் வளர்ந்து கொண்டு சென்றது வீட்டில் நிறைய பணம் வர தொடங்கியது நான் என் கொழுந்தனாரிடம் அவரது தொழிலை பற்றி பல முறை கேட்டிருக்கின்றேன் ஆனால் அவர் ஒவ்வொரு முறையும் என் கேள்விகளை தவிர்த்து விடுவார் பிறகு நானும் அதிகமாக விசாரிக்கவில்லை எனக்கு பணம் வந்தது மட்டுமே போதுமானதாக இருந்தது என் கணவனின் தம்பி ஒரு நல்ல மனிதர் அவரிடமிருந்து நான் எந்த தவறான செயலையும் எதிர்பார்க்கவில்லை அதனால் நான் அதிகம் ஆச்சரியப்படவில்லை என் கொழுந்தனாருக்கு நிறைய பணம் வந்தது நாங்கள் இந்த பகுதியை விட்டு ஒரு பெரிய வீட்டையும் வாங்கினோம் இப்பொழுது நாங்கள் பெரிய வீட்டில் தான் வசித்தோம் எங்கள் வாழ்க்கை முறையை பணக்காரர்கள் போலவே மாறியது அதிக பணம் வந்ததால் எங்கள் உறவினர்கள் அனைவரும் ஏழ்மையாக இருந்தார்கள் அவர்கள் மீண்டும் மீண்டும் எங்கள் வீட்டிற்கு வரத் தொடங்கினார்கள் என் கணவனின் தம்பிக்கு இன்னும் திருமணமாகவில்லை என் கணவனின் தம்பிக்கு பணத்தை பார்த்து அனைவரின் கண்ணும் பிரச பிரசாதிக்க தொடங்கியது நான் அவர்கள் அனைவரும் கண்ணூர்த்தியாக தெரிந்தேன் முன்பு நாங்கள் ஒன்றாக இருப்பது தவறு என்று சொன்னவர்கள் இப்பொழுது இன்னும் அதிகமாக பேசத் தொடங்கினார்கள் ஒரு சில கொழுந்தனாரை திருமணம் செய்து கொள் அல்லது தனியாக இரு நீ அவருடன் இருப்பது சரியில்லை என்றார்கள் அனைவரின் பேச்சும் என் மனதை காயப்படுத்தியது உண்மையில் நான் அவருடன் இருப்பது சரியில்லை ஆனால் அதே மக்கள் என்னை உங்களுடன் வைத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னபோது அதே மக்கள் கண்களை திருப்பி கொண்டார்கள் பெரிய வீட்டிற்கு வந்த பிறகு நான் ஒரு வயதான வேலைக்காரி வேலைக்கு அமர்த்தினேன் அவர் எப்போதும் எங்களுடன் தான் இருந்தார் அவரது அதாவது நான் இப்பொழுது வீட்டில் தனியாக இருக்கவில்லை பணக்காரரான பிறகு என் கொழுந்தனார் இன்னொரு வேலையையும் தொடங்கினார் அவர் ஒவ்வொரு மாதமும் ஐம்பது ஏழை பெண்களின் திருமணத்தை நடத்தி வைப்பார் பிறகு திருமணத்திற்கு பிறகு அந்த தம்பதிகளை தேனிலவுக்கு பதிலாக ஒரு புனித யாத்திரைக்கு அனுப்பி வைப்பார் மேலும் அனைத்து செலவுகளையும் அவரே ஏற்றுக்கொண்டார் என் கணவனின் தம்பியின் இந்த செயலால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன் ஆனால் ஒரு விசித்திரமான விஷயம் என்னவென்றால் இந்த பெண் ஒரு புனித யாத்திரைக்கு சென்றாலும் அவள் விதவையாக திரும்பி வந்தாள் இந்த விஷயம் ஒவ்வொரு பெண்ணுக்கும் நடக்க தொடங்கியதால் எனக்கு கவலை ஏற்பட்டது இந்த விஷயத்தை கேட்டு என் கொழுந்தனாருக்கும் கவலை ஏற்பட்டது ஏனென்றால் அவர் ஏழை பெண்களின் திருமணத்தை நடத்தி வைப்பதற்கு அவர்களை புனித யாத்திரைக்கு அனுப்புவதற்கும் முன்முயற்சியை எடுத்திருந்தார் ஆனால் இந்த விசித்திரமான துரதிருஷ்டம் நடக்கத் தொடங்கியது என் கொழுந்தனார் தான் இந்த விஷயத்தை எந்த பெண்ணுக்கும் தெரியப்படுத்த மாட்டேன் ஏனென்றால் திருமணம் முடிந்த பிறகு யாத்திரை செல்லும் ஒவ்வொரு பெண்ணும் விதவையாக திரும்பி வந்தாள் என் கொழுந்தனாரின் பேச்சு எனக்கு மிகவும் விசித்திரமாக தோன்றியது என் கருத்துப்படி யாத்திரை செல்வதற்கு முன்பு பெண்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும் ஏனென்றால் ஒவ்வொரு பெண்ணுக்கும் யாத்திரையிலிருந்து திரும்பி வரும்போது அவளது கணவர் இறந்து விடுகின்றனர் என்று விசித்திரமான சம்பவம் நடந்தது கணவர் இறந்த பிறகு யாத்திரையிலிருந்து திரும்பி வரும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் இந்த விஷயம் தெரிந்திருக்க வேண்டும் என்று நான் என் கொழுந்தனாருக்கு புரிய வைக்க முயற்சித்தேன் ஆனால் இந்த விஷயத்தில் என் கொழுந்தனார் என் மீது கோபம் அடைந்தார் திடீரென்று அவரது இந்த நடத்தையை என்னை மிகவும் தொந்தரவு செய்தது அவரது இந்த நடத்தையை பார்த்து நான் அதிர்ச்சி அடைந்தேன் என் கொழுந்தனார் இன்று வரை என்னிடம் எந்த விதத்திலும் பேசியதே இல்லை மாறாக அவர் என்னை தன் அன்னியின் விதவை அண்ணனின் விதவை மனைவி என்று கருதி ஒரு பெரிய சகோதரிக்கு சகோதரி என்ற மரியாதையை எனக்கு அளித்தார் ஆனால் இன்று அவர் என்னிடம் பேசிய விதத்தை என்னால் நம்பவே முடியவில்லை அவர் என்னிடம் அநாகரிகமாக பேசிவிட்டு சென்று விட்டார் என் கொழுந்தனாருக்கு என்ன ஆனது என்று நான் யோசித்துக் கொண்டே கலங்கி போனேன் நான் என் மகனுக்கு உணவளித்து அவனை தூங்க வைத்தேன் ஆனால் என் தூக்கம் களைந்து போயிருந்தது ஏனெனில் என் கொழுந்தனாரின் நடத்தையை நாங்கள் நாளுக்கு நாள் மிகவும் விசித்திரமாக கொண்டிருந்தது அப்போது என் கணவரின் தம்பி எப்போதும் என்னிடம் மென்மையான பேசுவதை நான் பார்த்திருக்கின்றேன் ஆனால் கடந்த சில நாட்களாக நான் பார்த்த அவனது நிலை என்னாலேயே நம்ப முடியவில்லை இப்பொழுது என் கொழுந்தனார் நாளுக்கு நாள் மிகவும் அநாகரிகமாக நடந்து கொண்டார் இன்று திடீரென்று அவர் என்னிடம் இவ்வளவு அநாகரிகமாக பேசியது என்னை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது என் கொழுந்தனார் இரவு முழுவதும் வீட்டிற்கு வரவில்லை நான் அவருக்காக காத்திருந்தேன் எங்கேயோ ஏதோ தவறு செய்கின்றார் என்று எனக்கு சந்தேகம் வரத் தொடங்கியது ஏனென்றால் வீட்டில் நாளுக்கு நாள் இவ்வளவு பணம் வருவதும் இப்பொழுது எனக்கு தெரிந்த உண்மை அதாவது பெண்களை புனித யாத்திரைக்கு அனுப்புவதும் அவர்களின் கணவர் இறந்து போவதும் இந்த எண்ணங்கள் அனைத்தும் என் மனதில் சுழன்று கொண்டிருந்தது ஒவ்வொரு சம்பவத்தையும் நினைத்து பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு தவறு நடக்கின்றது என்று எனக்கு உறுதியாக தோன்றியது அந்த இரவு அவர் வீட்டிற்கு வரவில்லை அடுத்த மூன்று நாட்களுக்கு அவர் வீட்டிற்கு திரும்பவே இல்லை என் கொழுந்தனாருக்கு என்ன ஆனது அவர் எங்கே சென்றார் என்று எனக்கு அதிக கவலையும் ஏற்பட்டது ஏனென்றால் இதற்கு முன்பு என் கொழுந்தனார் மூன்று நாட்கள் வீட்டை விட்டு வெளியே இருந்ததே இல்லை நான் இதை பற்றி சிந்திக்க சிந்தித்து கொண்டிருந்தேன் திடீரென்று கதவின் அறையின் கதவு திறந்தது நான் என் அறையிலிருந்து வெளியே வந்து பார்த்தேன் என் எட்டு வயது மகன் பள்ளியில் பள்ளிக்கு சென்றிருந்தான் அது கிட்டத்தட்ட பகல் நேரமாக இருந்தது பகலின் இந்த நேரத்தில் அவர் என் அறைக்கு ஒருபோதும் வந்ததே இல்லை ஆனால் இன்று இந்த நிலையில் என் அறைக்கு வந்திருந்தார் அவரை பார்த்தவுடன் நான் அதிர்ச்சி அடைந்தேன் ஏனெனில் என் கொழுந்தனார் மது போதையில் முழுமையாக மூழ்கியிருந்தார் நான் அவரிடம் ஒரு தவறான பொருளை கூட தொடுவதை நான் இன்று வரை பார்த்ததில்லை அதனால் என் குழந்தனார் மது அருந்தி வந்திருப்பது எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது என் கொழுந்தனாரின் கால்கள் தன்னாடியில் கொண்டிருந்தனர் அவர் என் பக்கம் வந்து கொண்டிருந்தார் நான் ஆச்சரியத்தோடும் குழப்பத்தோடும் அவரது ஒவ்வொரு அசைவையும் பார்த்து கொண்டிருந்தேன் அவர் திடீரென்று என் அருகில் வந்து என் கால்களில் விழுந்தார் அவருக்கு இப்போது என்ன ஆனது என்று நான் ஆச்சரியம் அடைந்தேன் அவரது நிலை மிகவும் மோசமாக இருந்தது ஒருவேளை அவர் அதிகமாக மது அறிந்திருக்கலாம் அவர் முற்றிலும் இழந்து இருந்தார் நான் ஆச்சரியத்தோடும் குழப்பத்தோடும் இருந்தேன் அவர் ஏன் அழுகின்றார் அழுதவாறே அவர் அங்கேயே மயங்கி விழுந்தார் அதாவது அவர் பகலின் இந்த நேரத்தில் என் அறைக்கு வந்தது அறைக்கு வந்து மயங்கி விழுந்தார் இந்த நிலையில் வேறு யாராவது என் அறையை பார்த்திருந்தால் ஒரு வேலையின் மரியாதையை ஊர்வலமாக்கியிருப்பார்கள் இந்த நேரத்தில் வீட்டில் நானும் அவரும் மட்டும் தான் இருந்தோம் நான் வேலைக்கு அமர்ந்திருந்த வேலைக்காரி இன்று விடுமுறையில் வேறு இருந்தார் அவரை எப்படி என் அறையிலிருந்து வெளியேற்றுவது என்று எனக்கு புரியவில்லை ஆனால் இப்படியும் அவரை என் அறையில் வெளியேற்றியே ஆக வேண்டுமே எப்படியோ நான் அவரை இழுத்து என் அறையிலிருந்து வெளியேற்றினேன் அவர் நல்ல உடல் நிலையில் இருந்தார் அவரை போன்ற வலுவான ஒருவரை என்னை போன்ற பலவீனமான ஒரு பெண்ணால் எப்படி கையாள முடியும் எப்படியோ நான் அவரை அறைக்குள் அழைத்து சென்று அவரை தரையில் படுக்க வைத்துவிட்டு என் அறைக்கு வந்தேன் நான் ஏற்கனவே அவரது அறையின் கதவை பூட்டி விட்டிருந்தேன் அதே சமயம் என் மகன் பள்ளியிலிருந்து திரும்பி திரும்ப திரும்ப வேண்டிய நேரமும் ஆகிவிட்டது இப்பொழுது நான் என் மகனை அழைத்து வர பள்ளிக்கு செல்ல வேண்டியிருந்தது என் கொழுந்தனாரின் அறைக்கு நான் பூட்டு போட்டிருந்தேன் அதனால் அவர் எந்த நிலையிலும் எங்கும் செல்ல முடியாது நான் கவலையுடன் என் மகனை பள்ளிக்கு அழைத்து வரச் சென்றேன் மகனை பள்ளியிலிருந்து வீட்டிற்கு அழைத்து வந்தபோது என் கொழுந்தனார் இன்னும் அவரது அறையிலிருந்து பூட்டப்பட்டிருந்தார் மேலும் அவர் இன்னும் மயக்கமடைந்திருந்தார் என்பதை பார்த்து நான் ஆச்சரியமடைந்தேன் ஏனென்றால் அவர் நீண்ட நேரமாக அப்படியே மயங்கியிருந்தார் ஒருவேளை மதுவின் போதே மிகவும் அதிகமாக இருந்திருக்கலாம் அதனால் அவர் சுயநினைவுக்கு வர முடியவில்லை நான் என்ன செய்வது என்று எனக்கு புரியவில்லை திடீரென்று எனக்கு ஒரு யோசனை வந்தது என் மனதில் தோன்றியதை நான் உடனே செய்தேன் நான் சமய நறைக்கு சென்று ஒரு குடம் தண்ணீரை எடுத்துக்கொண்டு என் கொழுந்தார் அருகில் வந்தேன் முழு குடத்தில் உள்ள தண்ணீரையும் அவரது முகத்தில் கொட்டினேன் திடீரென்று தண்ணீர் விழுந்ததால் அவர் பதற்றத்துடன் எழுந்தார் அதனால் இன்னும் முழுமையாக சுயநினைவுக்கு வரவில்லை நான் அவரிடம் தயவு செய்து நீங்கள் படுக்கையில் படுத்து கொள்ளுங்கள் நீங்கள் வந்தவுடன் நான் உங்களுடன் பேசுவேன் என்றேன் என் கொழுந்தனார் உண்மையில் சுய நினைவிலே இல்லை அதனால் தலையை அசைத்து படுக்கையை நோக்கி சென்றார் அவரது கால்கள் தள்ளாடி கொண்டிருந்தனர் அவரது நிலையை பார்த்து எனக்கு அழுகை வந்தது முழு நாளும் கடந்து விட்டது ஆனால் என் கொழுந்த இன்னும் முழுமையாக சுயநினைவிற்கு வரவே இல்லை அவரது நிலையை பார்த்து அவர் இன்றுதான் முதல் முறையாக மது அருந்திருக்கின்றார் என்று நான் யூகிக்க முடியும் ஏனென்றால் அவர் அதற்கு அடிமையாக இருந்திருந்தால் அவருக்கு இவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்காது திடீரென்று என் அறையின் கதவை யாரோ தட்டினர் நான் என் இடத்திலிருந்து குதித்தெழுந்தேன் என் மகன் தூங்கிக் கொண்டிருந்தான் நான் அவனை ஒரு முறை பார்த்தேன் கதவை ஒரு முறை பார்த்தேன் கதவில் என் கொழுந்தனார் தான் இருப்பார் என்று எனக்கு எங்கேயோ ஒரு நம்பிக்கை இருந்தது ஏனென்றால் நான் முழுவதும் கண் கடந்து விட்டது அவரது போதை தெளிந்திருக்கும் என்று நான் நம்பினேன் இப்பொழுது நான் அவரை எப்படியும் என் ஏன் அப்படி நடந்து கொள்கின்றார் என்பதை அறிய வேண்டும் நான் மென்மையாக இறங்கி என் மகனின் அமைதியை கருத்தில் கொண்டு மெதுவாக கதவை நோக்கி சென்றேன் கதவின் தாழ்ப்பாலை மெதுவாக திறந்த பிறகு நான் வெளியே சென்று பார்த்த போது என் கொழுந்தனார் வெளியே நின்று கொண்டிருந்தார் ஆனால் அந்த நேரத்தில் அவர் முற்றிலும் வேறுபட்டவராக இருந்தார் அவரது கண்கள் கீழே குனிந்திருந்தனர் அவரது குனிந்த கண்கள் அவர் தன் செயலுக்கு வெட்கப்படுவதை ஒப்புக்கொண்டனர் அதனால் எங்கு அவரது வெட்கம் சிறிதும் தேவைப்படவில்லை அவர் ஏன் இவ்வளவு கீழ்த்தரமான ஒரு காரியத்தை செய்தார் என்பதை நான் தெரிந்து கொள்ள விரும்பினேன் அப்போது அவரும் வேறு வழியின்றி என்ன செய்தார் என்றால் நான் அவரிடம் நீ இன்று மத அருந்தினாயா என்று கேட்டேன் அப்போது அவர் என் பக்கம் பார்த்தார் அவரது கண்கள் சிவந்திருந்தனர் அவர் மெதுவாக தலையை அசைத்தார் அவர் மது அருந்தி வந்திருக்கின்றார் என்பதை நான் ஏற்கனவே புரிந்து கொண்டிருந்தேன் நான் அதை அவரது வாயிலிருந்து கேட்க விரும்பினேன் அப்போது அவர் தலையை அசைத்தும் எனக்கு இப்பொழுது மிகவும் கோபமாக வந்தது நான் அவரிடம் நீ ஏன் மது அருந்தினாய் என்று கேட்டேன் அவள் வெக்கத்தால் என் கண்களில் படாமல் தலையை தாழ்த்தினாள் நாங்கள் மீண்டும் அவரிடம் மது அருந்தினாயா என்று கேட்டு போதே என் பேச்சைக் கேட்டு என் கொழுந்தனார் என் தலையை குனிந்து கொண்டே நான் வேண்டுமென்றே குடிக்கவில்லை என் நண்பர்கள் இதை ஒரு சாதாரண பானம் என்று சொல்லி எனக்கு குடிக்க கொடுத்தார்கள் என் பணக்கார நண்பர்கள் எனக்கு ஏதாவது போதை மருந்தை கலந்திருப்பார்கள் என்று எனக்கு தெரியாது என்றார் நான் உடனடியாக இந்த விஷயத்தை நம்பினேன் ஏனென்றால் என் கொழுந்தனர் ஒரு தவறான நபர் இல்லை என்பதை நான் முதல் நாளிலிருந்து அறிந்திருந்தேன் அவர் என் குழந்தை போலவே இருந்தார் ஒரு வருடம் முழுவதும் நான் அவரை கவனித்து பார்த்து கொண்டிருக்கின்றேன் அவரும் எனக்கு ஒரு மூத்த சகோதரிக்குரிய மரியாதையை அளித்தார் ஒரு மூத்த சகோதரி என்ற முறையில் நீ இந்த வகையான பணக்கார நண்பர்களுடன் நட்பை முறித்துக்கொள் என்று அவருக்கு புரிய வைத்தேன் ஆனால் இதை கேட்டவுடன் அவர் திடீரென்று தலையை தூக்கினார் அவர் ஒரு கணம் என்னை பார்த்து பார்வை ஆச்சரியப்படுத்தியது பிறகு அவர் பேசியது போது அவர் வார்த்தைகள் என்னை ஆச்சரியப்படுத்திவிட்டது அவர் அங்கிருந்து சென்றார் செல்லும் வழியில் அவர் எப்போதுதான் இப்பொழுதுதான் கிட்டத்தட்ட ஒரு வாரம் வீட்டிற்கு வர முடியாது இந்த ஒரு ஒரு வாரத்தில் பெரிய திட்டத்தை முடிக்க வேண்டும் என்று கூறினார் நான் அவரிடம் அவருக்கு இவ்வளவு பணம் வரும் அளவிற்கு அவர் என்ன வேலை செய்கின்றார் மேலும் ஒரு வாரத்திற்கு அவர் முடிக்க வேண்டிய திட்டம் என்னவென்று கேட்க விரும்பினேன் ஆனால் என் பேச்சை கேட்பதற்கு முன் அவர் தன் பேச்சை கூறி அங்கிருந்து சென்று விட்டார் அவர் கூறிய இந்த விஷயம் என்னை தொந்தரவு செய்தது ஏனென்றால் அவர் பணக்கார நண்பரால் தான் தங்கள் வீட்டில் இவ்வளவு செல்வம் வருகின்றதே என்று அவர் விரும்பியிருந்தார் அவரது பணக்கார நண்பர்கள் தன் வேலையை பற்றி அவர்களுக்கு கூறியிருந்தார்கள் அதன் விளைவாக அவர் ஒரு மாதங்களில் இவ்வளவு பணக்காரராகி விட்டார் மேலும் இப்பொழுது அவரால் எந்த விலையிலும் இந்த வேலையை விட்டு வெளியேற முடியாது ஏனென்றால் இந்த வேலை ஏற்றுக்கொள்வது மிகவும் எளிது ஆனால் இந்த வேலையிலிருந்து வெளியே வருவது மிகவும் கடினம் அவரது வார்த்தைகள் இன்னும் என் காதுகளில் ஒலித்துக்கொண்டிருந்தன இன்று மூன்று முழு நாட்கள் கறந்து விட்டது ஆனாலும் என் கொழுந்தனாரின் இந்த தகவலும் இல்லை என் கொழுந்தனார் எங்கே சென்றார் அவருக்கு சில நாட்களில் இவ்வளவு பணம் கிடைக்கும் அவருக்கு அவர் என்ன வேலை செய்கின்றார் என்று எனக்கே தெரியவில்லை நான் ஆச்சரியத்தோடும் குழப்பத்தோடுமே இருந்தேன் அவர் என்ன வேலை செய்கின்றார் என்று நான் பேசிக்கொண்டே யோசித்து கொண்டே இருந்தேன் ஆனால் எனக்கு எந்த பதிலுமே கிடைக்கவில்லை என் கொழுந்தனார் வீட்டிற்கு திரும்பிய நீ ஒரு வாரமாக எங்கே சென்றிருந்தாய் என்று அவரிடம் கேட்டேன் அதற்கு அவர் ஒரு வாரமாக துபாய்க்கு சென்றிருந்தேன் என்று கூறினார் இதை கேட்டு எனக்கு அதிர்ச்சி ஏற்பட்டது ஏனென்றால் அவர் நகரத்தை விட்டு வெளியே செல்வதாக என்னிடம் சொல்லவே இல்லை மேலும் அவர் ஒரு நாட்டிற்கு வெளியே சென்றது அவரது வாழ்க்கையில் இதுவே முதல் முறை ஏனென்றால் இதற்கு முன்பு அவர் நாட்டிற்குள்ளேயே வேலை செய்து கொண்டிருந்தார் அவர் பெரும்பாலும் வேறு நகரங்களுக்கு செல்வார் வேலை விஷயமாக வேறு நகரத்திற்கு நரகத்திற்கு செல்வதற்கு என்னிடம் சொல்வார் ஆனால் இன்று அவர் என்னிடம் சொன்ன விஷயம் என்னை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது ஏனென்றால் வேறு நாட்டிற்கு செல்வது அவரது எளிமையான காரியம் அல்ல என் கொழுந்தனார் ஒரு வாரம் துபாயில் தங்கியிருந்தார் என்னை எனக்கு தெரியாது அது தெரிந்தபோது போது அவரது பேச்சை கேட்டு நான் உண்மையில் மிகவும் ஆச்சரியமடைந்தேன் அதனால் நான் அவரிடம் துபாயில் ஒரு வாரமாக என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்று கேட்டேன் என் பேச்சை கேட்டு அவர் மிக அழகான தங்க ஆரத்தை என் கண் முன் வைத்தார் அது தகதகவென மின்னியது அந்த நேரத்தில் அழகான ஒளியில் தங்க ஆரம் ஜொலித்துக் கொண்டிருந்தது அந்த ஆரத்தை பார்த்தவுடன் அதன் விளைவை யூகிக்க முடியும் ஒரு வேலை இல்லை இது நிச்சயமாக மிகவும் விலை உயர்ந்த ஆரமாக இருக்கும் இதை எங்கிருந்து கொண்டு வந்தாய் என்று கேட்டேன் அதற்கு அவர் துபாயில் ஒரு ஷேக் இதை எனக்கு பரிசாக அளித்தார் என்றார் அவரது இந்த பேச்சை கேட்டு எனக்கு ஆச்சரியம் ஏற்பட்டது இவ்வளவு விலை உயர்ந்த பரிசை ஏன் ஒருவன் காரணமா இல்லாமல் கொடுப்பான் நான் அவரிடம் காரணத்தை கேட்க முயற்சித்தேன் அதற்கவர் மாம்பழத்தை சாப்பிடு கொட்டைகளை எண்ணாதே இந்த ஆரம் உன உங்களுக்காக நான் கொண்டு வந்தேன் அதனால் இதை என் தரப்பிலிருந்து ஒரு பரிசாக வைத்துக்கொள் என்று கூறினார் ஆனால் நான் என் கொழுந்தனாரிடம் வெளிப்படையாக மறுத்தேன் நீ என்ன வேலை செய்கின்றாய் என்று என்னிடம் சொல்லும் வரை நான் இதை வைத்து கொள்ள மாட்டேன் என்றேன் எனது இந்த அச்சுறுத்தலால் என் கொழுந்தனார் கவலைப்பட்டு அந்த ஆரத்தை எடுத்து கொண்டு அங்கிருந்து சென்று விட்டார் இப்பொழுது எனக்கு உண்மை தெரிய வேண்டும் ஏனென்றால் இதற்கு முன்பு என் கொழுந்தனார் ஒருபோதும் என் பேச்சை மீறியதே இல்லை ஆனால் இன்று அவர் எந்த பதிலையும் சொல்லாமல் இங்கே அங்கிருந்து சென்று விட்டார் நேரம் மெதுவாக சென்று கொண்டிருந்தது இந்த விஷயம் நடந்து ஒரு வருடம் கடந்து விட்டது இப்பொழுது என் கொழுந்தனார் அடிக்கடி நாட்டிற்கு வெளியே செல்ல தொடங்கினார் சில சமயங்களில் துபாய் சில சமயங்களில் வேறு எங்கேயாவது நான் அவரிடம் எப்போது கேட்டாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் உங்களுக்கு தேவையான அனைத்தும் வீட்டிலேயே கிடைக்கும் என்று என்னிடம் சொல்வார் ஒரு நாள் நான் என்னிடம் நான் துபாய்க்கு செல்கின்றேன் என்று கூறினார் எனக்கு ஏதோ தவறு நடப்பதாக தோன்றியது அவர் துபாய்க்கு செல்லவில்லை ஆனால் வேறு எங்கேயோ செல்கின்றார் என்று எனக்கு தோன்றியது இதனால் நான் அவர் பேசியதை கேட்டு ஆச்சரியமடைந்தேன் ஆனால் அவர் என் பேச்சை கேட்டு சிரித்து அடுத்த நாளே என்னை ஒரு புனித யாத்திரைக்கு அனுப்பி வைத்தார் அவர் என்னை தனியாக அனுப்ப விரும்பினார் என்பதை ஒருவேளை மறந்து விட்டார் ஆனால் உண்மையில் நான் அந்த பெண்களுடன் சேர்ந்து புனித யாத்திரைக்கு சென்றேன் ஆனால் புனித யாத்திரை அடைந்தவுடன் நான் கண்டது என்னை ஆச்சரியப்படுத்தியது ஏனென்றால் நான் புனித யாத்திரை அடையவில்லை மாறாக அந்த பெண்களுடன் நானும் துபாயை அடைந்திருந்தேன் ஆனால் என் கொழுந்தனார் என்னை அங்கே பார்த்து முதல் வேலையாக என்னை அங்கிருந்து வெளியேற்றி திரும்பி அனுப்பினார் அவர் என்னிடம் நான் இன்னும் சில நாட்கள் துபாயில் இருக்கப் போகின்றேன் திரும்பி வந்த பிறகு இது என்ன நடந்தது என்பதை நான் உங்களுக்கு விளக்குகின்றேன் என்று கூறினார் சில நாட்களும் கடந்து விட்ட நிலையில் ஒரு நாள் திடீரென்று என் வீட்டின் கதவு தட்டப்பட்டது நான் ஆச்சரியப்பட்டேன் ஏனென்றால் எங்கள் வீட்டிற்கு யாரோ வந்திருப்பதில்லை நான் கதவை திறந்த போது முன் இருந்த காட்சியை பார்த்து நான் பயந்து விட்டேன் என் வாயிலிருந்து ஒரு அலறல் சத்தமும் கேட்டது ஏனென்றால் என் கொழுந்தனார் இரத்த கரைகளில் நின்று கொண்டிருந்தார் அவரது வெள்ளை சட்டை இரத்த கரைகளுடன் இருந்தது அவரது முகத்திலும் இரத்தம் இருந்தது அவரது நெற்றியிலிருந்து இரத்த துளிகள் வீட்டு மார்பல் தரையில் விழுந்து கொண்டிருந்தனர் நானும் உடனடியாக முழு கதவையும் திறந்தபோது அவர் தள்ளாடும் கால்களுடன் உள்ளே நுழைந்தார் நானும் மருத்துவமனைக்கு போன் செய்து சில நிமிடங்களிலே மருத்துவரை வீட்டிற்கு வரை செய்தேன் அவர் என் கொழுந்தனாரின் அனைத்து காயங்களையும் சுத்தம் செய்தார் அவருக்கு தூக்க மாத்திரையை கொடுத்து விட்டு சென்றார் அதே சமயம் நானும் கவலையுடன் என் கொழுந்தனாரை பார்த்து கொண்டிருந்தேன் அடுத்த நாள் காலையில் அவர் கண் விழித்தபோது போது உனக்கு என்ன நடந்தது நீ துபாய்க்கு செல் செல்லவிருந்தாய் பிறகு எப்படி இது நடந்தது என்று அவரிடம் கேட்டேன் அவர் என் பக்கம் பார்த்து சிரித்து கொண்டே தவறுக்கு மோசமான முடிவுதான் கிடைக்கும் என்றார் நான் தவறான பாதையில் சென்றிருந்தேன் அதனால் இந்த தண்டனை என் பாவங்களுக்கு இந்த உலகத்திலேயே தண்டனை கிடைக்க வேண்டும் என்று நான் இறைவனிடம் பிரார்த்தனை செய்தேன் அந்த உலகத்தின் தண்டனை மிகவும் கடுமையானது தாங்க முடியாதது இந்த உலகத்திலேயே அதை அனு அனுபவிப்பது நல்லது என்று அவர் அழுது கொண்டே கூறினார் நான் அவரிடம் நீ என்ன தவறான வேலையை செய்ய தொடங்கினாய் என்று கேட்டேன் அதற்கு அவர் நான் பெண்களுக்கு திருமணம் செய்து வைக்கவில்லை மாறாக நான் துபாயில் ஒரு கும்பலுக்காக செய்து கொண்டிருந்தேன் ஏழை பெண்களை திருமணம் செய்து சிக்க வைத்து போலி ஆண்களுடன் அவர்களுக்கு திருமணம் செய்து வைப்பேன் மேலும் திருமணத்திற்கு பிறகு அவர்களை புனித யாத்திரை என்ற பெயரில் துபாய்க்கு அனுப்பி வைப்பேன் அந்த பெண்கள் துபாயை அடைந்தவுடன் அவர்கள் பயன்படுத்தப்படுவார்கள் ஒரு வாரத்திலிருந்து ஒரு ஒன்றரை வாரத்திற்கு அவர்களை பயன்படுத்திய பிறகு அவர்களின் கணவர் இறந்து விட்டார் என்று சொல்லி அவர்களை ஒரு ஒரு வாரமாக திருப்பி அனுப்பப்படுவார்கள் ஏனென்றால் அவர்களுக்கு என்ன நடக்கின்றது அவர்கள் உண்மையான கணவர்கள்தானா அல்லது இல்லையா என்பது அந்த பெண்களுக்கே தெரியாது அவர்களுக்கு திருமணம் இந்த ஆணிடம் நடந்தது என்று மட்டுமே கூறப்பட்டது ஆனால் உண்மையில் துபாயின் ஒரு தாதா அந்த விற்று விற்றுவிடுவேன் அதற்கு அவருக்கு விரும்பிய விலையை கிடைக்கும் இந்த வேலைக்காக வெவ்வேறு நாடுகளிலிருந்து பெண்கள் ஏற்பாடு செய்யப்பட்டனர் அதே போல் எங்கள் பகுதியில் இருந்து நானும் என் நண்பர்களும் இந்த வேலையை செய்து முடித்தோம் அப்போது ஏழை பெண்களை திருமணம் செய்து ஆசை காட்டி அவர்களை துபாய்க்கு அனுப்பி வைப்போம் அங்கு அவர்களுக்கு என்ன நடந்தது என்பது அந்த பெண்களுக்கே தெரியவில்லை அதன் பிறகு ஏனென்றால் அவர்கள் யாருடன் இருந்தார்களோ அவர்கள்தான் தங்கள் கணவர்கள் என்று அவர்கள் நினைத்தார்கள் ஆனால் உண்மையில் அவர்கள் தங்கள் கணவர்கள் இல்லை ஆனால் நான் எப்படியோ அங்கிருந்து தப்பித்து விட்டேன் என்றார் என் கொழுந்தனாரின் அனைத்து பேச்சையும் கேட்ட பிறகு எனக்கு இப்பொழுது அவர் மீது வெறுப்பு ஏற்பட்டது ஏனென்றால் அவர் ஒன்றல்ல இரண்டல்ல பலவற்ற பெண்களின் வாழ்க்கையை அழித்து விட்டார் இப்போதைக்கு அவரை மன்னிக்கும் எந்த நோக்கமும் எனக்கு கிடையாது இந்த காரணத்திற்காக நான் காவல்துறையிடம் தொலைபேசி செய்து அவரை காவல்துறையிடம் ஒப்படைத்தேன் இதுவே அவருக்கு சிறந்த தண்டனை ஏனென்றால் அவர் தன் குற்றத்தை ஒப்புக்கொண்டார் இந்த காரணத்திற்காக அவருக்கு ஆயுள் தண்டனையும் வழங்கப்பட்டது இந்த வீடு உழைத்த பணத்தால் வாங்கப்பட்டது அல்ல என்பதால் நான் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டேன் தீய செயல்களுக்கு எப்போதும் மோசமான முடிவுகளே கிடைக்கும் இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்